வணக்கம். வழக்கறிஞர் தங்கவேல், காந்தியவாதி சசிபெருமாள் மது ஒழிப்பு இயக்கத்தினுடைய தலைவர், நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தை சார்ந்தவன். கடந்த ரெண்டாயிரத்தி மூன்றிலிருந்து பூரண மதுவிலக்கு வேண்டும் என்பதற்காக பல்வேறு போராட்டங்கள், நிகழ்ச்சிகளை தமிழகம் எங்கும் தொடர்ந்து நாங்கள் நடத்தி வந்து கொண்டுள்ளோம். இதை தம் ஒட்டுமொத்த தமிழகமே அறியும். ரெண்டாயிரத்தி மூணிலே ஐயாயிரம் பேர் கொண்ட ஒரு மிகப்பெரிய மாநாடு முதன் முதலாக தருமபுரியில் நடந்தது. வருகின்ற ஏழு இருபத்தி ஐந்து அன்று அதே தருமபுரியிலேயே பூரண மதுவிலக்கு ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத்தை துவக்குகின்றோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி மூணுல பல்வேறு போராட்டங்களை நடத்தினோம். அது அனைத்துமே காந்திய வழியில் சத்தியாகிரக போராட்டங்களாகவே மிக புகழ் பெற்றவை. மதுவிலக்கு வேண்டி சென்னையிலே இருபத்தி ஓரு பேர் எட்டு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தோம். அப்பொழுது கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். அவர் படிப்படியாக மதுவிலக்கு கொண்டு வருவது பற்றி தீவிரமாக ஆலோசனை செய்து நிறைவேற்றி தருகிறேன் என்று சமூக ஆர்வலர் பாலம் கல்யாண சுந்தரத்தின் மூலமாக ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடந்து ஐந்து நாட்கள் உண்ணாவிரத்துக்கு பிறகு நாங்கள் அதை முடித்துக் கொண்டு வந்தோம். ஆனால் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அதுபோலவே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பாக பல்வேறு போராட்டங்கள், உண்ணாவிரதங்கள் என்றெல்லாம் நடத்தி ஆர் கே நகர் இடைத்தேர்தலிலே சமூக ஆர்வலர் டிராபிக் ராமசாமி அவர்களை மதுவிலக்கு வேட்பாளராக நிறுத்தி நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்தோம். அந்த அடிப்படையிலே திமுகவை சார்ந்த கனிமொழி அவர்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தார். அதற்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு கொடுத்தார். பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்கள் நாங்கள் தேர்தலிலே வெற்றி பெற்றால் இரண்டாயிரத்தி பதினாறிலே முதல் கையெழுத்தாக மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி அளித்தார். ஒரு இன்ப அதிர்ச்சியாக அண்ணா திமுக தலைவர் அம்மா ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் நீங்கள் என்ன கொண்டு வருவது மதுவிலக்கை, நானே கொண்டு வருகிறேன், படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வருவேன் என்று தமிழக மக்களுக்கு, குறிப்பாக தாய்மார்களுக்கு வாக்குறுதி அளித்தார். அவர் வாக்குறுதியை நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்று நாங்கள் உறுதியாக நம்பினோம். படிப்படியாக மதுவிலக்கு வருவதற்கு சற்று காலதாமதம் ஆகலாம் என்ற அடிப்படையிலே அதற்கு கால அவகாசம் கொடுத்த பொழுது அம்மையார் அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் எதிர்பாராத விதமாக இறந்து விட்டார். அதற்கு பின்னிட்டு வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கோரிக்கையை பற்றி கண்டுகொள்ளவில்லை. அந்த அடிப்படையிலே வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே பூரண மதுவிலக்கை தேர்தல் நிச்சயமாக மாற்றுவதற்காக ஒரு விரதம் எடுத்து நாங்கள் தருமபுரியிலே உண்ணாவிரதத்தை துவக்குகின்றோம். தொடர்ந்து தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணத்தை நடத்தி மதுவிலக்கை முக்கிய பிரச்சனையாய் மாறுகிற தேர்தலிலே மதுவிலக்கு அமல்படுத்துவதற்கான முழு முயற்சியில் ஈடுபட நாங்கள் உறுதியேற்றுள்ளோம். எத்தனையோ ஏழை எளிய மக்கள், எத்தனையோ தாய்மார்கள் கண்ணீர் கடலிலே மிதக்கின்றார்கள். இந்த மது போதையினால் தினசரி தமிழகத்திலே அறுபது லட்சம் தாய்மார்கள் வீட்டிலே அடி வாங்குகின்றார். இளம் மாணவர்கள், பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட சிறுவர்கள் எல்லாம் இப்பொழுது போதைக்கு அடிமையாகி கொண்டுள்ளார்கள். இப்பொழுது நாம் விழிக்காவிட்டால் இனி எப்பொழுதுமே விழிக்க முடியாது என்ற இக்கட்டான சூழ்நிலையிலேயே தமிழகம் இருக்கின்றது. அதற்கு தாய்மார்களும் அன்பு நண்பர்களும் சமூக ஆர்வலர்களும் முழுமையாக இந்த போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்து இந்த சாத்வீக சத்தியாகிரக போராட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.